ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் சீனியர் வீரரான ரோஹித் சர்மா 105 பந்துகளில் சதம் அடித்து சாதனை படைத்துள்ளார். இதன் மூலமாக சர்வதேச கிரிக்கெட்டில் 50 சதங்களை விளாசிய வீரர் என்ற பெருமையையும் ரோஹித் சர்மா பெற்றுள்ளார். ஆஸ்திரேலியா ஒருநாள் கிரிக்கெட் தொடர் தொடங்குவதற்கு முன்பாக இந்திய அணியின் சீனியர் வீரரான ரோஹித் சர்மாவுக்கு பல்வேறு அழுத்தங்கள் காணப்பட்டன. 2027 உலகக்கோப்பை வரை ரோஹித் சர்மாவால் விளையாட முடியாது, இந்த ஒருநாள் தொடருடன் ரோஹித் சர்மா வீட்டிற்கு அனுப்பப்படுவார் என்றெல்லாம் பேச்சுக்கள் இருந்தன. ஆனால் ரோஹித் சர்மா தனது பேட்டால் அனைவருக்கும் தற்போது பதிலடி கொடுத்துள்ளார். ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 73 ரன்களை விளாசிய ரோஹித் சர்மா ஃபார்முக்கு திரும்பியிருந்தார். இந்த நிலையில் ரோஹித் சர்மாவுக்கு ராசியான சிட்னி மைதானத்தில் மூன்றாவது ஒருநாள் போட்டி தொடங்கியது. இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றிக்கு 237 ரன்கள் இலக்காக ஆஸ்திரேலிய அணி நிர்ணயித்தது. இதையடுத்து ரோஹித் சர்மா சுப்மன் கில் கூட்டணி தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். ரோஹித் சர்மா வழக்கத்திற்கு மாறாக கிரிக்கெட் ஷாட்களை விளையாடி ஆச்சரியம் கொடுத்தார். ரோஹித் சர்மாவின் ஆட்டத்தை பார்த்து வர்ணனை செய்து கொண்டிருந்த ஆஸ்திரேலிய ஜாம்பவான் சேன் வாட்சனும் பாராட்டி தள்ளினார். தொடர்ந்து சிறப்பாக ஆடிய ரோஹித் சர்மா 40 ரன்கள் வரை விரைவாக ரன்களை சேர்த்தார். இதன் பின்னர் விராட் கோலி களமிறங்க பந்து வீச்சாளர்களின் கவனம் அவர் பக்கம் திரும்பியது. இதனால் ரோஹித் சர்மா எந்தவித அழுத்தமும் இல்லாமல் 63 பந்துகளில் தனது 60வது அரை சதத்தை நிறைவு செய்தார். இந்த ஒருநாள் தொடரில் அடுத்தடுத்து அரை சதம் விளாசியதோடு அதிக ரன்கள் விளாசிய பேட்ஸ்மேன்கள் பட்டியலிலும் ரோஹித் சர்மா முதலிடத்தை பிடித்துள்ளார். தொடர்ந்து விராட் கோலி ஒரு பக்கம் ஆஸ்திரேலியா பவுலர்களை சமாளிக்க மறுபுறம் ரோஹித் சர்மா அமைதியாக நின்று 6 பவுண்டரி என விளாசி தள்ளினார். இதனிடையே விராட் கோலி அரை சதம் அடிக்க மறுபக்கம் ரோஹித் சர்மா 90 ரன்களை கடந்தார். இதனால் சதம் அடைப்பாரா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஆனால் கொஞ்சம் கூட பதற்றம் இல்லாமல் ஒருநாள் கிரிக்கெட்டில் தனது 33வது சதத்தை ரோஹித் சர்மா பூர்த்தி செய்தார். அது மட்டுமல்லாமல் ஒருநாள் கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக அதிக சதங்களை விளாசிய வீரர் என்ற சாதனையையும் ரோஹித் சர்மா படைத்தார். ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் ரோஹித் சர்மா அடிக்கும் 6வது சதம் இதுவாகும். அதே போல சர்வதேச கிரிக்கெட்டில் 50 சதங்களை விளாசிய பெருமையையும் ரோஹித் சர்மா படைத்துள்ளார். இதனால் ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் உற்சாகம் அடைந்திருக்கின்றனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.